புதிய சபாநாயகர் வெற்றிடத்திற்கு சஜித் அணி போட்டி. மஹிந்த உயிருக்கு ஆபத்து என பொய் பிரச்சாரம் செய்யும் மொட்டு கட்சி கடுப்பான அனுர அரசின் அமைச்சர். ராஜபக்சாக்களின் மீளெழுச்சியை தடுப்பதே அமெரிக்காவின் உள்நோக்கம், மீண்டும் எழுந்தது குற்றச்சாட்டு. ஜாலில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் வெளியானது அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளை நாட்டிற்கு வருகை. திருவிழாவில் குண்டுவெடிப்பு, பலர் படுகாயம். காங்கேசன்துறை நாகைக்கு இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் ஆரம்பம். இலங்கை நாடாளுமன்றின் புதிய சபாநாயகர் பதவி விலகியதை அடுத்து சபாநாயகர் யார் என்ற கேள்வி வலுப்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியும் சபாநாயகர் பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை நிறுத்தும் என அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். சபாநாயகர் பதவிக்கு முன்மொழியப்படவுள்ள வேட்பாளர்களின் பெயர் தொடர்பில் இன்று தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். எனவே எதிர்வரும் 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் ரகசிய வாக்கெடுப்பு மூலமே சபாநாயகர் தேர்வு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகம் வழங்கியதாக கூறப்படும் கலாநிதி பட்டத்தை கொண்டு வருவதற்காக முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்விலவின் பிரதிநிதி ஒருவர் ஜப்பான் செல்ல உள்ளார். அதன்படி அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் மிக விரைவில் அந்த பல்கலைக்கழகத்திற்கு செல்ல உள்ளார். 2005ஆம் ஆண்டுக்கு முன்னர் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டதாகவும் அதனால் அது இணையத்தில் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது 2005ஆம் ஆண்டின் பின்னர் பெறப்பட்ட கலாநிதி பட்ட சான்றிதழ்கள் மட்டுமே பல்கலைக்கழக ஆன்லைனில் வழங்குவதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் 17ஆம் திகதி மின் கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வறிக்கை வெளியிடப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டின் மின் கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னணியில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அடிப்படையில் விரிவான ஆய்வறிக்கை எதிர்வரும் 17ஆம் திகதி பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடு 21 நாட்களுக்கு முன்னெடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டமை தொடர்பில் மஹிந்த அணி தரப்பில் பாரிய சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மஹிந்தவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது புதிய அரசாங்கத்தின் தவறால் நடந்த விளைவாக இருக்கும் என மஹிந்த அணி மிரட்டல் விடுத்து வருகின்றது. இந்நிலையில் 231 முப்படைகளைச் சேர்ந்தவர்களும் தற்போது உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஆனால் எதிர்க்கட்சியினர் அதனை மறைத்து அவரது உயிருக்கு ஆபத்து என்று பொய்யான பிரச்சாரங்களை செய்து மக்களை திசை திருப்புவதற்கான சூழ்ச்சியை முன்னெடுப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு குறைக்கப்படுவது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளில் எந்த ஒருவரினதும் பாதுகாப்பு தொடர்பில் புலனாய்வு அறிக்கைகளின் பிரகாரம் காவல்துறையினரே தீர்மானம் எடுக்கின்றார்கள். அந்த தீர்மானங்களில் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாங்கள் தலையீடுகளை செய்வதில்லை. அந்த வகையில் காவல்துறையினர் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த 176 காவல்துறையினரில் 116 பேரை குறைத்து 60 பேரை வழங்கியுள்ளனர். ஆனால் முன்னாள் ஜனாதிபதிக்கு இராணுவத்தைச் சேர்ந்த 64 பேர் உள்ளடங்கலாக 231 முப்படைகளைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்புக்காக இன்னும் உள்ளனர். ஆனால் அந்த விடயத்தை எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் மறைத்து விடுகின்றார்கள். மக்களை திசை திருப்பும் சூழ்ச்சியுடன் தான் கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள். அதே நேரம் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் பொதுக் கொள்கை ஒன்றை கொண்டிருக்கின்றது. நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்கின்ற போது தனிநபர்களுக்கான பாதுகாப்பிற்காக கோடிக்கணக்கில் செலவிட முடியாது. அரசாங்கத்தில் உள்ள அமைச்சரவை அந்தஸ்துகள் அமைச்சர்கள் கூட இன்னும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை பெற்றுக்கொள்ளாத நிலையில் உள்ளனர். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் எமது அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் பாதுகாப்பு விடயத்தில் தலையீடுகளை செய்வதில்லை. அதனை காவல்துறையினரே இறுதி செய்கின்றனர். ஆகவே அரசாங்கத்தின் மீது அரசியல் நோக்கத்திற்காக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவரும் ராஜபக்சாக்களின் சகோதரருமான உதயங்க வீரதுங்க மீது அமெரிக்கா விதித்த தடையினை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். அதாவது ராஜபக்சாக்கள் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே என்னை மையப்படுத்திய அமெரிக்க தடை அறிவிப்பின் உள்நோக்கமாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கொழும்பு ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில், அமெரிக்கா எனது பெயரை உள்ளீர்த்து தடை விதித்தமைக்கான காரணம் அனுர தலைமையிலான அரசாங்கத்திற்கு தனது ஆதரவினை வெளிப்படுத்துவதற்காகவே ஆகும். அதாவது அமெரிக்காவின் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இவர் அனுரகுமாரவுடன் பேச்சுக்களை நடத்தும் போது நாட்டிற்கு வெளியில் மோசடியான முறையில் கொண்டு செல்லப்பட்ட பணத்தை மீளப் பெறுவதற்கான தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதாக அறிவித்திருந்தார். அதே நேரம் அவர்களுக்கு இன்னும் ஒரு தேவையும் உள்ளது. அதாவது அனுர அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் ஸ்திரமற்ற நிலையில் தான் உள்ளார்கள். ஆகவே ராஜபக்ஷ குடும்பம் மீளெழுச்சி கண்டுவிடும், ஆட்சிக்கு வந்துவிடும் என்ற அச்சம் அவர்களுக்கு உள்ளது. குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான இளம் தலைமுறையினர் ஆட்சி அதிகாரத்தினை பெற்றுவிடுவார்கள் என்ற அச்சம் இருக்கின்றது.
இதன் காரணமாகவே ராஜபக்ஷ குடும்பத்தை அடியோடு பலவீனப்படுத்த வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை அனுர அரசிற்கு ஒரு உதவியாக அமெரிக்கா செய்கின்றது. இது போன்றதோர் நிலைமை முன்பும் காணப்பட்டது. ஆகவே அமெரிக்காவின் தடை அறிவிப்பானது ஏற்றுக்கொள்ளக்கூடியதொன்றல்ல. அந்த வகையில் குறித்த தடை அறிவிப்புக்கு எதிராக நான் மேன்முறையீடு செய்ய உள்ளேன். அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல பகுதிகளில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் சுகாதார பிரிவு அறிவித்துள்ளது. இன்று இடம்பெற்றுள்ள ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களில் இன்று காலை 6 மணியுடன் முடிந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே 3 நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன.
அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி நாளைய தினம் இலங்கைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 4ஆம் திகதி முதல் அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கிய நிலையில் 2400 மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசி தொகை சுங்க திணைக்களத்தின் தரப்பரிசோதனையின் பின்னர் விடுவிக்கப்படும் என சுங்க திணைக்கள பேச்சாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் இறக்குமதியாளர்களினால் இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 75,000 கிலோகிராம் அரிசி பாவனைக்கு ஒவ்வாத நிலை மற்றும் தெளிவற்ற விவரங்கள் காரணமாக சுங்கத்திலிருந்து விடுவிக்காதிருக்க திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த அரிசியை மீளேற்றுமதி செய்யுமாறு சுங்க திணைக்களம் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர்களுக்கு அறிவித்துள்ளது. கையிருப்பில் உள்ள பாவனைக்கு ஒவ்வாத அரிசியை மீள் ஏற்றுமதி செய்யாவிட்டால் பறிமுதல் செய்து அளிக்கப்படும் என இறக்குமதியாளர்களுக்கு சுங்க திணைக்களம் அறிவித்துள்ளது.
காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்திற்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளது என்று சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தர்ராஜ் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார்.
இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நியூ வெப்சைட் இப்போ வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். டிக்கெட் வெப்சைட் இதுக்கு மட்டும் இருந்தது இப்போ மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சுபம் நேரடியாக கையாள போகிறதுனால sailshubam.com அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேக்கேஜஸும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வித் அக்காமடேஷனோட வித் லோக்கல் உங்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளோட சில வசதிகளை வந்து பண்ணி சின்ன சின்ன பேக்கேஜஸ் வந்து ஒரு 2 நாள் 2 இரவு 3 பகல் வசதிகளோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணியில் வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்க்கும் உங்களுடைய ஸ்ரீலங்கன் மணியில் ஒரு எல்கேஆரில் ஒரு 50,000 ரூபாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கேஜை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு middle class and low middle class வந்து நடுத்தர அண்டு கீழே அவங்க இருக்கக்கூடிய பயணிகள் நிறையா வந்து ஒரு உந்தப்பட்டு இங்கே வரணும், srilankaவோட இயற்கையை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போகணும். ஏன்னா இங்கே வந்து srilankaவில் நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு இயற்கை வளம் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஜாஃப்னாவாக இருக்கட்டும், மன்னாராக இருக்கட்டும், நயினாத்தீவு, இந்தாண்ட உங்களுக்கு முல்லைத்தீவு, திருகோணமலை, அனுராதபுரா, இந்த நார்தன் பார்ட் ஆஃப் இது நிறைய வந்து இருக்கிறதுனால இதுக்கு ஒரு குறைந்த செலவில் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணியிருக்கோம். அதனுடைய டீட்டெயிலும் எல்லாமே நம்ம வந்து புது வரக்கூடிய வெப்சைட்ஸில் நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற முயற்சி. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் இதனுடைய சேவை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 6 நாள், இதுவரையிலும் 4 நாள் ஓடிட்டு இருந்தது, இனி 6 நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சேவை ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய தொடர்ந்து நடைபெறும்.
தாய்லாந்தில் இடம்பெற்ற திருவிழா கொண்டாட்டம் ஒன்றின் போது ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் சிக்கி 3 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 50க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்தின் தக் மாகாணத்தில் உள்ள உம்பாங் நகரில் வருடாந்தம் திருவிழா நடைபெறுவது வழமை. இந்நிலையில் விழாவில் கலந்து கொண்ட இரு தரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த ஒரு தரப்பு அந்த கூட்டத்தை நோக்கி வெடிகுண்டு வீசியுள்ளனர். இச்சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் மீட்பு படையினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். படுகாயமடைந்தவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக அந்நாட்டு காவல்துறையினர் இருவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.